kilinochchi Kandavalai பகுதியில் உள்ள கல்லாறு என்கின்ற இடத்தில் தொழிலுக்கு சென்றிருந்த மீனவர்கள் இருவரை பத்துக்கும் மேற்பட்ட கடற்படையினர் கும்பலாக சேர்ந்து கட்டி வைத்து கொடூரமாக தாக்கிய சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது.
வீடியோ பண்ண வேணாம், ஏன் அடிக்கிறீங்க ஆக்களுக்கு? நீங்க ஏன் அடிக்கிறீங்க? அடிக்க வேணாம். ஓ ஏன் அடி அடிங்க. ஆய் ஆய்.
இந்த தாக்குதல் சம்பவம் நடைபெற்ற இடத்திற்கு தர்மபுரம் போலீசார் வருகை தந்திருந்த போதும் அந்த சம்பந்தமான முறைப்பாடுகளை, அதாவது கடற்படையினருக்கு எதிரான முறைப்பாடுகளை அவர்கள் ஏற்க மறுத்துள்ளனர். இதனையடுத்து பாதிக்கப்பட்ட மீனவர்களால் இலங்கை மனித உரிமை ஆணைக்குழுவிடம் இது சம்பந்தமான முறைப்பாடு ஒன்று பதிவு செய்யப்பட்டுள்ளது. அந்த முறைப்பாட்டின் பிரகாரம் விசாரணைகளை மனித உரிமை ஆணைக்குழு தற்பொழுது ஆரம்பித்துள்ளது. இந்த தாக்குதல் சம்பவம் எவ்வாறு நடைபெற்றுள்ளது என்பது சம்பந்தமாகவும் இந்த தாக்குதல் சம்பவம் தொடர்பாக மனித உரிமை ஆணைக்குழு முன்னெடுத்து வருகின்ற விசாரணைகள் சம்பந்தமான முழுமையான தகவல்களைத்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகின்றோம். வணக்கம், இது JZ Tamil Report. நமது தளத்திற்கு நீங்கள் புதிதாக வருபவர்களாக இருந்தால் எமது தளத்தினை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். kilinochchi மாவட்டத்தில் உள்ள கண்டாவளை பிரதேச செயலகத்திற்கு உட்பட்ட பகுதியில் தான் கல்லாறு என்கின்ற கிராமம் உள்ளது. அந்த கிராமத்தின் ஒரு தொகுதியாகவே பேப்பாறை என்கின்ற ஒரு சிறிய கிராமம் உள்ளது. அந்த கிராமத்தில் முழுமையாக கடற்தொழில் செய்கின்ற சமூகத்தினரே வாழ்ந்து வருகின்றனர். அவர்களுக்கான கடல் வளம் இல்லாத போதும், கிளிநொச்சியினை பொறுத்த மட்டில் கடல், அதாவது ஆழ்கடல் மீன்பிடி இல்லாத போதும் அவர்கள் அந்த தொழிலையே செய்து வருகின்றனர். இந்த மீனவர்களுடைய வாழ்வாதாரத்திற்கு உதவி புரியும் வகையில் யாழ் மாவட்டத்துக்கு உட்பட்ட வடமராட்சி கிழக்கு ஆலியவளை மற்றும் செம்பியன்பற்று பகுதிகளைச் சேர்ந்த கடற்தொழிலாளர்களும் முல்லைத்தீவு பகுதியினைச் சேர்ந்த கடற்தொழிலாளர்களும் அவர்களுக்கு இரு கடலும் தொடுக்கின்ற இடத்தில் மீன்பிடிப்பதற்கான உதவியினை மனிதாபிமான அடிப்படையில் வழங்கி வருகின்றார்கள். இதன் அடிப்படையில் அந்த கல்லாறு பேப்பாறை என்கின்ற பகுதியில் உள்ள சுமார் எழுபத்தி ஐந்து குடும்பங்கள் அந்த கடற்தொழிலையே நம்பி தங்களுடைய வாழ்வாதாரத்தை முன்னெடுத்து வருகின்றார்கள். வழமையாக கடற்தொழிலில் ஈடுபட்டு வருகின்ற அவர்கள் கடந்த இருபத்தி ஓராம் தேதி புதன்கிழமை கடற்தொழிலுக்காக புறப்பட்டுள்ளனர். குறிப்பாக ஆழ்கடலில் மீன்பிடிக்க செல்வதானால் தங்களுக்கு தேவையான உணவு, தண்ணீர் போன்ற வசதிகளை அவர்கள் உடனே கொண்டு செல்ல வேண்டும். அந்த வகையில் சம்பவ தினமான அந்த புதன்கிழமை குறிப்பிட்ட ஒரு பகுதியினர் மீன்பிடிப்பதற்கான உபகரணங்களை கொண்டு கடற்பகுதிக்கு சென்றுள்ளனர். அதாவது கடற்கரைக்கு சென்று தயாராக இருந்துள்ளனர். இருப்பினும் அவர்களில் ஒருவர் இறுதியாக தண்ணீரை எடுத்துக்கொண்டு அங்கு சென்றுள்ளார். இதன்போது அங்கு கூடியிருந்த பத்துக்கு மேற்பட்ட கடற்படையினர் அவரை சுற்றி வளைத்து மறைத்துள்ளனர். அந்த போத்தலுக்குள் என்ன கொண்டு போகின்றாய் என்ற கேள்விகளை அவருக்கு கேட்டபோது அவர் தண்ணீர் கொண்டு போகின்றேன், கடற்தொழிலுக்கு செல்ல போகின்றேன் என்ற பதிலை தெரிவித்துள்ளார். இருப்பினும் அதில் கசிப்பு போன்ற மதுபானத்தினை நீ கொண்டு செல்கின்றாய் என்று அவருடன் தர்க்கப்பட்டுள்ளனர். இதனை அடுத்து அவர் அந்த போத்தலில் இருந்த தண்ணீரை வெளியில் ஊற்றி காட்டி தான் குடித்தும் கடற்படையினருக்கும் பருகவும் கொடுத்துள்ளார். இருப்பினும் அங்கிருந்த கடற்படையினர் அதனை ஏற்க மறுத்து அவர் மீது தாக்குதல் மேற்கொண்டுள்ளனர். இதனை அவதானித்திருந்த மற்றும் ஒரு மீனவர் கரைப்பகுதியில் கடல் தொழிலுக்கு செல்வதற்கு தயாராக இருந்த மீனவர்களுக்கு இது தொடர்பான தகவல்களை வழங்கியுள்ளார். இதனை அடுத்து சம்பவ இடத்திற்கு, அதாவது கடற்படை அவரை மறைத்து தாக்குகின்ற இடத்திற்கு அவர்கள் சென்றுள்ளனர். அவர்கள் அங்கு சென்ற போது அந்த தண்ணீர் கொண்டு வந்த அந்த மீனவர் மேலாடை கலட்டப்பட்டு கைகள் கட்டப்பட்டு நிலத்தில் இருத்தி வைத்து தாக்குதலுக்கு உள்ளாக்கப்படுவதை கண்டுள்ளனர். இதனையடுத்து அங்கு சென்ற மேலதிக மீனவர்கள், குறிப்பாக அந்த மீனவர் சமூகத்திற்கான தலைவர், அந்த மீனவர் சங்கத்தின் தலைவரும் அங்கு உடனிருந்துள்ளார். அவர் தொடர்பான அந்த சக மீனவர்கள் அந்த மீனவர் மீது ஏன் தாக்குதல்கள் மேற்கொள்ளுகின்றீர்கள் என்ற காரணத்தினை கேட்டுள்ளனர். இந்த தாக்குதல் நடத்துகின்ற சம்பவத்தினையும் அவர்கள் வீடியோ பதிவு செய்துள்ளனர். இதனால் ஆத்திரமடைந்திருந்த கடற்படையினர் அந்த கடற்தொழில் சங்கத்தின் தலைவர் மீதும் கடுமையான தாக்குதலை மேற்கொண்டுள்ளனர். குறிப்பாக சப்பாத்து கால்களால் உதைத்து அவருடைய கைத்தொலைபேசியினை பறித்து மூர்க்கத்தனமான தாக்குதலில் ஈடுபட்டுள்ளனர். இவ்வாறான கடற்படையினருடைய மூர்க்க தாக்குதலை அடுத்து இந்த சம்பவம் தொடர்பில் தர்மபுரம் போலீசாருக்கு சக மீனவர்களால் தகவல் வழங்கப்பட்டிருந்தது. சிறிது நேரத்தின் பின்னர் சம்பவ இடத்திற்கு வருகை தந்திருந்த தர்மபுரம் போலீசார் அங்கு தாக்குதலுக்குள்ளாக்கப்பட்டிருந்த மீனவர்களை கடற்படையினரிலிருந்து மீட்டுள்ளனர். இருப்பினும் அந்த சம்பவத்தினை அத்துடன் முடித்துக் கொள்ளும் வகையிலான பேச்சுவார்த்தைகளிலும் ஈடுபட்டிருந்தனர். இருப்பினும் அதனை ஏற்க பாதிக்கப்பட்ட தரப்பான அந்த தாக்குதலுக்குள்ளாக்கப்பட்ட மீனவர்கள் மறுத்துள்ளனர். இதனை அடுத்து அவர்களை வைத்தியசாலைக்கு செல்லுமாறு போலீசார் பணித்ததை அடுத்து ஆரம்பத்தில் அவர்கள் தர்மபுரம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்தனர். அங்கு அனுமதிக்கப்பட்டிருந்த இரு மீனவர்களில் ஒருவர் மேலதிக சிகிச்சைகளுக்காக kilinochchi மாவட்ட ஆதார வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டிருந்தார். அங்கு சிகிச்சை பெற்றிருந்த அந்த மீனவர் சங்கத்தின் தலைவர் தனக்கு நடந்த கொடுமை தொடர்பாகவும் இனி வரும் காலங்களில் தங்களுடைய மீனவர்கள் பாதுகாப்பாக கடற்தொழிலுக்கு செல்ல வேண்டும் என்ற காரணத்தினால் கடற்படையினருக்கு எதிராக தர்மபுரம் போலீசில் முறைப்பாடு செய்ய முற்பட்டுள்ளார். இருப்பினும் அவர்களுடைய முறைப்பாட்டினை அடியோடு ஏற்க மறுத்திருந்த தர்மபுரம் போலீசார் அவர்களை அங்கிருந்து வெளியேறுமாறு கூறியுள்ளனர். இதனை அடுத்து பாதிக்கப்பட்ட மீனவர்களால் இலங்கை மனித உரிமை ஆணைக்குழுவின் யாழ் பிராந்திய அலுவலகத்தில் ஒரு முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. அந்த முறைப்பாட்டின் பிரகாரம் இலங்கை மனித உரிமை ஆணைக்குழுவினர் கடற்படையினரிடமும் முறைப்பாட்டினை ஏற்க மறுத்த தர்மபுரம் போலீசாரிடமும் விளக்கம் கோர உள்ளதாக அவர்களுக்கு தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பிலும் இலங்கை மனித உரிமை ஆணைக்குழுவிடம் செய்யப்பட்ட முறைப்பாடு தொடர்பிலும் இலங்கை மனித உரிமை ஆணைக்குழுவின் யாழ் பிராந்திய இணைப்பாளரான டி கனகராஜுடன் தொடர்பு கொண்டு கேட்டிருந்த போது இந்த சம்பவம் தொடர்பான முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது உண்மை என்றும் பாதிக்கப்பட்ட தரப்பின் நியாயங்களை தாங்கள் கேட்டுள்ளதாகவும் அவர்களிடமிருந்து நடைபெற்றிருந்த சம்பவம் தொடர்பான முழுமையான தகவல்களை தாங்கள் பெற்றுள்ளதாகவும் இது சம்பந்தமாக கடற்படையினரின் தளபதியிடம் விளக்கம் கோர உள்ளதாகவும் இதற்கு மேலாக பாதிக்கப்பட்ட தரப்பினருடைய முறைப்பாட்டினை ஏற்க மறுத்திருந்த தர்மபுரம் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியிடமும் இது சம்பந்தமான விசாரணைகளை தாங்கள் முன்னெடுக்க உள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். இந்த விசாரணைகள் அடங்கலான அறிவித்தல் கடிதம் அவர்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த அறிவித்தல் கடிதத்தின் பதிலை கொண்டு தாங்கள் மேலதிக நடவடிக்கைகளை முன்னெடுக்க உள்ளதாகவும் யாழ் பிராந்திய இணைப்பாளர், அதாவது இலங்கை மனித உரிமை ஆணைக்குழுவின் யாழ் பிராந்திய இணைப்பாளர் ஊடகங்களுக்கு தெரிவித்துள்ளார். இவ்வாறான நிலையில் இந்த தாக்குதல் சம்பவம் தொடர்பில் anurakumara திசாநாயக்காவின் இந்த அரசாங்கத்தின் கடற்தொழில் அமைச்சராக உள்ள சந்திரசேகரிடம் முறையிட உள்ளதாகவும் பாதிக்கப்பட்ட தரப்பினர் தெரிவித்துள்ளனர். அந்த வகையில் மீனவர்களுடைய முறைப்பாட்டினை அடுத்து கடற்தொழில் அமைச்சருடைய செயற்பாடு எவ்வாறாக இருக்க போகின்றது என்பதனை நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். இருப்பினும் இந்த சம்பவம் தொடர்பில் மனித உரிமை ஆணைக்குழு உரிய விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றது. இந்த விசாரணைகள் ஊடாக பாதிக்கப்பட்ட தரப்பிற்கு, அதாவது அந்த தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்ட மீனவர்களுக்கு நீதி கிடைக்குமா என்பதனையும் நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். இல்லை இந்த தாக்குதல் சம்பவம் தொடர்பாகவும் இந்த தாக்குதல் சம்பவம் தொடர்பில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற விசாரணைகள் சம்பந்தமான மேலதிக தகவல்கள் ஏதேனும் கிடைக்கப்பெறும் பட்சத்தில் அதை மற்றொரு வீடியோவில் உங்களுடன் பகிர்ந்து கொள்கின்றேன். இது போன்ற இன்னும் ஒரு புதிய தகவலுடன் மற்றொரு வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
வீடியோ பண்ண வேணாம். ஏன் அடிக்கிறீங்க ஆக்களுக்கு? நீங்கள் ஏன் அடிக்கிறீங்க? அடிக்க வேணாம்.
ෆෝන් තියන්නකෝ අඩි අඩි ගහන්නේ නැහැ.
ஓ ஏன் அடி அடிங்க.
පොලිසිය වර කසියා තියාගෙන මොනවටද ඔයාලා?
மே
ඉතින් ආ අපිටත් ගහන්න. එච්චරයි ඉතින් ඔයාලා කේස් දාන්න මේ.
ஏ ஆய் ஆமா ஆமா
තොපි මොකම් කියලා හිතුවද යකෝ අපි? ආ තොපි කැරි පොන්න.
வீடியோ எடுக்க சார்.
ගහන්න.
சார் வீடியோ எடுக்கல, வீடியோ எடுக்கல, வீடியோ என்ன?
අපි මොකොන්ද යකෝ? කණ්ඩ හුට්ටිය පුතා.
சார் சார் ஐயோ.
ඈ? ඒ කලිතුවක් ඔය තව කල් තියවා. ඒ නවතියා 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 තියපන් තියපන්. ඒ වැඩි තියන්න එපා. ඒ නවතියා නවතියා හුට්ටිය පුතා. ඒ බව් අල්ලගන්න.
මම කාට මම කාණ්ඩ.
හරි ඔයා යනවා අතන. ආ වැඩි තියා. ඒ ඒ නවතියා හුට්ටිය. අල්ලවක.